நண்பர் நண்பிகள் அனைத்து மக்களும் மோட்டார் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது. நான் ஒரு பைக்குக்கு ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறேன். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுதான் நம்ம பைக் பல்சர் 125 சிசிங்க. இந்த பைக்கில் அந்த ஆயிலை எடுத்துட்டு புது ஆயில் ஊற்ற போகிறேங்க. அந்த ஆயில் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஆயில் ஊற்ற போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரியாமல் 2050 ஆயில் மாற்றி ஊற்றிட்டுங்க. இன்ஜின் சலசலன்னு சத்தம் வந்துச்சுங்க. அதனால் இது என்னடா வண்டியில் சத்தம் வருதுன்னு சொல்லி இப்போ ஆயில் வாங்கிட்டு வந்து நேற்றே வாங்கிட்டு வந்துட்டுங்க. இன்றைக்கி காலையில் மாற்றிடலான்ட்டு சொல்லி மாற்றலான்ட்டு இப்போ உங்களுக்கு வேண்டி ஒரு வீடியோ போடலாம். நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கட்டு. நீங்கள் பல்சர் 125 வச்சுருக்கிறவங்க எல்லாம் 1030 தான் ஊற்றணுங்க. இந்த கிரேடு காட்டுறேன் பாருங்கள், அந்த ஆயில் கிரேடு மேக்ஸிமம் வந்து நீங்கள் அந்த கம்பெனியவே வாங்கி ஊற்றுங்க ஆயிலு, வேறு கம்பெனி வாங்கி ஊற்றாதீங்க. பல்சர்னால் பஜாஜ் ஷோரூம்லேயே உங்களுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா அங்கே போய் வாங்கி ஊற்றுங்க. வேறு ஆயிலெல்லாம் ஊற்றுனா இன்ஜின் சலசலப்பு வருது, சத்தம் வருது, இன்ஜின் வேலையெல்லாம் சீக்கிரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சரி நீங்கள் பாருங்கள். இப்போ நான் ஆயில் சேஞ்ச் எப்படின்னு காட்டுறேன், அனைவரும் பாருங்கள். தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது, தெரிஞ்சவங்களும் பார்க்கலாம். நம்ம வண்டியில் வந்து இதுதான் இதை கழட்டணுங்க. இதை கழட்டினோம்னா ஆயில் நல்லா இருக்குதா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து அதை கழட்டலாங்க. நம்மக்கிட்ட ஸ்பேனர் இல்லாதனால இதில் கழட்ட போகிறோங்க, பாருங்கள். அவ்வளோதான், லூஸ் ஆயிடுச்சுங்க. கழட்டி பார்த்தீங்கன்னா ஆயில் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஒன்றும் உங்களுக்கு தெரியல, அதனால் ஒரு சீமார் குச்சியாக இல்லை ஏதோ ஒன்று எடுத்து வச்சு தான் பார்க்கணும். அதுவும் தேவையில்லைங்க, வண்டிக்கு சைடில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதில் வந்து பாதி அளவு இருக்கோடு, ஆனால் பாதி அளவு இல்லை. அதனால் நம்ம உடனடியாக இது ஆயில் மாற்றணுங்க. மேலே கழட்டி விட்டுட்டோம். அந்த சைடு வந்து ஆயில் போல்ட்டு கழட்டுறது நட்டை போய் பார்க்கலாம் வாங்க.
அந்த நட்டு தான் கழட்டணுங்க. அந்த நட்டு கழட்டினோம்னா ஆயில் வெளியே வந்துடும். இல்லைங்க இப்போ கழட்டி காட்டுறேங்க. இந்த நட்டு கழட்டணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் கழட்டுறேன். ஒரு அளவுக்கு லூஸ் விட்டுட்டுங்க. இப்போ வந்து கடியில் வச்சாச்சுங்க. ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுருக்கிறேன். இப்போ அந்த நட்டை லூஸ் விட்டா ஆயில் கீழே வரும் பாருங்க, ஆயில் வரும் பாருங்க. இந்த நட்டை லூஸ் விட்டா ஆயில் வரும் பாருங்க. ஒரு வாசரம் ஒன்று இருக்க மாட்டிருக்குது உள்ள. அவ்வளோதாங்க. பாருங்க, ஆயிலை பாருங்க, எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்க. இவ்வளோ கெட்டியாக விட்டுறாதீங்க, மாற்றிடுங்க உடனே. இல்லைன்னா வண்டி இன்ஜின் வேலை வந்துடுங்க. வண்டியில் எது மெயின் முக்கியமோ ஆயில் தாங்க. இன்ஜின் ஆயில் மெயினாக மாற்றிடுங்க. இன்ஜின் ஆயில் மாற்றாம விட்டுட்டிங்கன்னா வண்டி இன்ஜின் வேலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 2500 கிலோமீட்டருக்கே மாற்றிடுங்க. 3000, 2500 அதிகபட்சங்க. 2000க்கு மாற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு வண்டி. சுத்தமாக வடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆயில் நீங்கள் மாற்றணும் இருக்குது. வாங்க அந்த பக்கம் போய் காட்டுறேன்.
இதை முதல்ல கழட்டி விட்ருக்கோணும். ஆனால் நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். இதை கழட்டி விட்டுட்டிங்கன்னா தான் மேலே இருக்கிற ஏர் பூரா கீழே வெளியே வந்துடும். இதை கழட்டி விடாமல் மாற்றாதீங்க, உள்ளே அங்கங்கே போய் அடைச்சிக்கு. அதனால் இதை கழட்டி விட்டுட்டு கீழே மாற்றுங்க.
இது கழட்டும் போது இதுக்குள்ளே ஒரு வாசர் இருக்குது இல்லைங்க, இந்த வாசரை கழட்டிட்டு வேறு வாசர் போடணும். புதுசாக ஒரு வாசர் கொடுத்துருப்பாங்க, அதை போடணும்.
நம்ம பாருங்கள், புது வாசர் போட்டோங்க. பாருங்கள், போல்ட் போட்டாச்சு. டைட்டு வச்சிட்ருக்கிறேன். உள் டைட்டு வைக்கணுங்க. ஸ்பேனரில் வைக்கணும். கை டைட்டு வச்சுட்டு அப்புறம் ஸ்பேனரில் வைக்கலாங்க. ஸ்பேனரில் டைட் ஃபுல்லாக வைக்கணுங்க. ஸ்பேனரில் வச்சிங்கன்னா தான்
பாருங்கள், இதில் ஊற்றணும் ஆயிலு. ஊற்றிட்டு அப்புறம் கடைசியில் டைட்டு வச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இதில் ஊற்றணும். பாருங்கள், ஆயில் இறங்கிட்டு இருக்குது. கேன்லேருந்து ஊற்றிட்டுருக்குறேன். ஆயில் ஊற்றிட்டு இந்த நட்டை டைட்டு வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். பாருங்கள், நாங்கள் டைட்டு வச்சிட்டோம்.
ஆயில்.